Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவியர்களே, இன்றைக்கி நம்மளோட சேனல் GR SUCCESS STCயில் 9ஆம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு 2023-24 previous year Tamil question paper தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் கட்டாயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR SUCCESS STCயில் 9th standard வந்து இங்கிலீஷ்க்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே previous year question paper, model question paper upload பண்ணுவோம். அதன் தொடர்ச்சியாக நீங்கள் தமிழுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் படிச்சிங்களா போதும், நீங்கள் மேக்ஸிமம் நல்ல மார்க்லாம், ஐ மீன் பார்த்தா மோர் தென் 90 மார்க் கிராஸ் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதில் more than 15 district question paper ஒரே வீடியோ இருக்குது. அந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர் 100 மார்க்கில் 15 1 மார்க், 10th standard pattern படி தான் 15 1 மார்க். அப்படியே பார்த்துட்டு வாங்க. 2 மார்க்கில் கன்னி என்பதன் விளக்கம், உங்களது பள்ளியை சுற்றில நீர்நிலை பெயர்கள் என்ன, ஏறுதழுதல் நிகழ்வுக்கு இலக்கியங்கள் காட்டும் வேறு பெயர்கள், நிலம் போல் யாரிடம் பொறுமை காக்க வேண்டும், இணைத்தானும் என தொடங்கும் பற்றி திருக்குறள், அதுக்கப்புறம் மொழி திருமண பயிற்சி எல்லாமே புக் பேக்கில் தான் கேட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு வாங்க. திராவிட மொழிகள் பிரிவுகள், பள்ளி மாணவர்கள் தமிழக அரசின் இணைய வழிச்சேவை ரொம்ப ரொம்ப முக்கியம் கொஸ்டின். அதே மாதிரி நிலைத்த புகழை பெறுவதற்கான கூறும் வழிகள், உங்கள் ஊரில் நடைபெற்ற விழா முன்னேற்பாடுகள் இந்திர விழா நிகழ்வோடு ஒப்பிடுக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பகுதி, தன்வினை பிறவினை, வல்லினம் இட்டும் நீக்கும் எழுதுவார்கள், இன்றியமையாத எடுத்துக்காட்டுகளுக்கு, கூட்டு வினைகளை மகிழ, இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் 5 முறை பெரிய புராணம் காட்டு திருநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். விமான நிலையத்தின் நான், அதே மாதிரி பார்த்தா பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சி தொகுத்து திரட்டி தொகுப்பு எழுதுக. நண்பன் பிறந்த நாள் பரிசு, அது காட்சியை கண்டு கவினூறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன் விவர பட்டியல், நீங்கள் பாராட்டு பெற்ற சொல்ல 5 எழுதுக. டிரான்ஸ்லேஷன், இந்த பேசேஜ் நீங்கள் எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் பார்த்தீங்கன்னா எய்தரா சாய்ஸில் இருக்கிற மூன்றுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது ஒரு கொஸ்டின் பேப்பர். அடுத்து 1 மார்க் கொஸ்டின் அப்படி பார்த்துருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பார்க்காத கொஸ்டின் தான் நான் மென்ஷன் பண்ணேன். கண்ணி அதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓரிரு உயிர்கள் கூவல் என்று அழைக்கப்படுவது, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தாம் தகுதியால் தின்றுவிட்டார் என்று குரல் கேட்டிருக்கேன். வீணையோடு வந்தால் கிளியோடு பேசியது புக் பேக்கில் இருக்கிற மொழி திருமலை பயிற்சி தான் நிறைய கேட்டிருக்கேன். ஏறு தழுத திணை வாழ்வு, இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். பட்ட மரத்தின் வருத்தங்கள் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். பூமியை எடுத்துக்காட்டு விளக்கு, தூதனுப்பு தமிழே சிறந்தது, உங்களுக்கு நடைபெற்ற விழா, இது எல்லாமே இதில் இருக்க 5 மார்க் கொஸ்டின் மார்க் பண்ணி படிச்சீங்களா போதும். நீங்கள் நல்ல திராவிட மொழியில் ஒப்பிலக்கணம், நீரின் அமையாத உலகு, அதே மாதிரி தண்ணீர் கதை கட்டாயம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுக்கற்றவை இல்லை துணைப்பாடுகள் ரெண்டுமே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து மதுரை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் 100 மார்க்கில் 15 1 மார்க். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா இதில் எத்தனை கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டான கொஸ்டின் கேட்கு. கன்னி என்பதன கூவல் என்று அழைக்கப்படும் பட்டிமன்றம் இரண்டுக்கும் ஒன்றாக விளக்கம் தருக. இணையவழி மின்னணு இயந்திரங்கள், இது ரிப்பீட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 3 என்னும் என்ன பெயர்கள் பிற திராவிட மொழி எவ்வாறு இடம்பெற்றுள்ள, சோழர் காலத்தில் தமிழ் எவ்வாறு எதற்கு பயன்படுத்தப்படுகிறது, அதே மாதிரி வந்து காலந்தோறும் தமிழை தன்னை எவ்வாறு புதுப்பித்து, இதெல்லாம் ரிப்பீட் கொஸ்டின். தன்வினை பிறவினை துணைவினைகளின் பண்பு எந்தெந்த இடங்களில் வல்லினம் மிகாது, இது எடுத்துக்காட்டாது. அதே மாதிரி பார்த்தா 5 மதிப்பெண்கள் எல்லாமே காட்சி கண்டு கவினூர். நெக்ஸ்ட்டு பள்ளியிலும் வீட்டில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள என்பதை ஒப்பிட்டு எழுதுங்க. தூது அனுப்ப இது ஏறு தழுவுதல், தண்ணீர் கதை, இந்திய விண்வெளித்துறை, காலத்தை வெல்லும் கணினி, அதே மாதிரி பார்த்தா பொதுக்கட்டு ரெண்டு ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தென்காசி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் தான். ஸோ 15 1 மார்க் அப்படியே பார்த்துட்டு வாங்க. 2 மார்க்கும் ரிப்பீட்டட் கொஸ்டின், வீணையோடு வந்தால் மிகுதி வயன் மிகுவை, அதே மாதிரி எல்லாம் ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. சோழர் கால குமிழி தும்பு, மக்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தலே செயற்கைக்கோளின் பங்கு, உரை பற்றி படித்து அது ரொம்ப சிம்பிள் தான். காலந்தோறும் தமிழ் மொழி தன்னை, இது ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டால். தன்வினை பிறவினை அப்படியே பார்த்துட்டு வாங்க இந்த கொஸ்டின் பேப்பர். பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு ரொம்ப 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 முக்கியமான காட்சியை கண்டு கவிஞர், நிகழ்ச்சிகள் வடிவமைக்க, டிரான்ஸ்லேஷன், ஏறு தழுவுதல், தண்ணீர் கதை எல்லா கொஸ்டின் பேப்பரும் கேட்டிருக்காங்க. தண்ணீர் கதை, இந்திய விண்வெளித்துறை ரெண்டுமே படிங்க. பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சிகளை திரட்டி தொகுப்பு. அடுத்தது one more question paper. So இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து 15 மார்க்கு அப்படியே பார்த்துட்டு வாங்க. கன்னி என்பதன் உங்கள் பள்ளி சுற்றிலும் நீர்நிலை பெயர்கள், நீங்கள் வாழும் பகுதி ஏறு தழுவுதல், இணைய வழியில் எங்கள் மின்னணு இயந்திரங்கள், அதே மிகுதி இந்த குரல் ரிப்பீட்டாக இருக்கு பாருங்க. சோழர் காலத்துக்கு இது எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இது தமிழ் அது பள்ளி மாணவர் தமிழக அரசு இணைய வழிச்சாவே இது ரிப்பீட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, தன்வினை பிறவினை, காட்சியை கண்டு கவிஞர்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நயம் பாராட்டுது, எதுகை மோனை இயல்பு கம்பேரிசன் பண்ணுது. டிரான்ஸ்லேஷன் புக் பேக்கில் பெரிய புராணம் காட்டு திருநாடு, ஏறு தழுவுதல், தண்ணீர் கதை எல்லா கொஸ்டின் பேப்பர்லுமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் கதை ரிப்பீட் ஆயிருக்கு. அதே மாதிரி விண்வெளித்துறை ரிப்பீட் ஆயிருக்கு. மழைநீர் சேகரிப்பில் ரிப்பீட் கொஸ்டின்ஸ் தான். அடுத்தது ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இந்த ஒரே வீடியோவில் 15 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி 2 மார்க் இதில் இருக்க 2 mark, 3 mark, 5 mark, 8, 6 8 mark இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி படிச்சீங்கன்னா போதும். வரக்கூடிய கோட்டையில் வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். அடுத்து தென்காசி டிஸ்ட்ரிக்டோட 2023க்கான கொஸ்டின் பேப்பர். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் ஏறு தழுவுதலும் கேட்டு தண்ணீர் கதை எல்லாம் ரிப்பீட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க one mark district question paper தான். ஸோ இதில் 15 1 மார்க், 2 மார்க்கும் ரிப்பீட்டர் தான் இருக்குது. 3 மார்க், 5 மார்க் எல்லாமே நியர்பை டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர்னால அந்த கொஸ்டின் ரிப்பீட்டாக இருக்கும். அடுத்து one more district question paper. So இது முழுக்க முழுக்க 10th standard பேட்டர்ன்றதுனால நீங்கள் 9thலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 10த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், 15 1 மார்க். அதுக்கப்புறம் 2 மார்க்னா கன்னி என்பதன் விளக்கம், உங்களது பள்ளி சுற்று நீர்நிலைகள், ஏறு தழுவுதல் நிகழ்வுக்கு இலக்கியம் காட்டு வேறு பெயர்கள், நிலம் போல யாருடைய பொறுமைக்கான இணைத்தானும். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து பாருங்கள், கூட்டு வினைகளின் வகைகள், பெரிய புராணம் காட்டு திருநாட்டு, விமான நிலையத்தில் நான், இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். 8 மார்க்கும் ஆல்ரெடி இப்போ தண்ணீர் கதை மழைநீர் சேகரிப்புலாம் கொடுத்துருக்கோம். அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு வாங்க. ஸோ இதில் 5 2 மார்க்குமே ஈஸியாக தான். மொழித்திறன் வள பயிற்சி, நீங்கள் மொழித்திறன் வள பயிற்சி இருக்கிறது படிச்சிங்கன்னா போதும், ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து one more question paper. So இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே பாருங்கள், வீணையோடு வந்தால் கிளியோட பேசல ரிப்பீட்டாக தான் கேட்டிருக்கிறாங்க. ஆஸ் பர் 10th pattern படி தான் 9th ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட் நினைக்கிறது என்னென்னா 10th வந்து படிச்சுக்கலாம், 10th வந்து எதுவுமே படிக்க முடியாது. நீங்கள் 9thலேருந்தே படிச்சீங்கன்னா 10th ஈஸியாக இருக்கும். அடுத்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் 2023க்கான கொஸ்டின் பேப்பர். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. கன்னி என்பதன் பொருள், உண்டி கொடுத்தோ உயிர் கொடுத்தோ, ஏறுதல் நிகழ்வு இலக்கியம் காட்டு வேறு பெயர்கள், கனவிலும் இனிக்காத எவர் நட்பு. அதே மாதிரி பார்த்தா கூட்டுக்குழுவை எடுத்துக்காட்ட கவிஞர் உணர்த்து கொடுத்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை எழுதுக. நெக்ஸ்ட்டு இது போல் மொழித்திறன் பயிற்சி, 3 மணி நேரம் ரிப்பீட், ஏறு தழுவுதல், உரை பற்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினை, உங்கள் பள்ளி இலக்கிய மன்ற விமான நிலையத்தில் நான், உங்களது நண்பர் பிறந்தநாள் வரிசை, காட்சி கண்ட கவிஞர், நயம் பாராட்டுதல், வகுப்பறையில் உள்ள பொறுப்புகள் ஐந்து எழுத, டிரான்ஸ்லேஷன், தூது அனுப்ப தமிழே சிறந்தது, பெரிய புராணம் காலத்தில் 2 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான தண்ணீர் கதைகள், பண்பாட்டு குரலை பேணி காத்து நாம் செய்ய வேண்டியது, இந்திய விண்வெளித்துறை பற்றிய செய்திகள், ஏறு தழுவுதல். அடுத்து one more question paper. So 100 மார்க்கில் 15 1 மார்க் அப்படியே பார்த்துட்டோம். 2 மார்க் கொஸ்டின் ஈஸியாக தான் கேட்டிருக்கிறாங்க. 2 மார்க், 3 மார்க், அதே மாதிரி 6 மார்க். பட்டமரத்தின் வருத்தங்கள் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணியை சுட்டி விளக்குக, வல்லின மிகும் இடங்கள், தூது அனுப்ப, இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்க்கணும் ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர். இது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், மோர் தென் 15 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இது ஒன்லேயே இருக்குன்னு சொல்லிட்டு இது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் அப்படி பார்த்துருப்பாங்க.
ஸோ ஓவராலாக இதில் பார்த்த கொஸ்டின் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்களே போதும். 2 mark, 1 mark, 15, 1 mark, 15 out of 15 எடுக்கணும். இதில் இருக்க கொஸ்டின் நல்லா படிங்க. 1 மார்க், அதே மாதிரி 2 மார்க் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 2 மார்க், அதுக்கப்புறம் 5 2 4 2 மார்க் வந்து டேரெக்டாக கேட்டு 5 2 மார்க் மொழித்திறன் வளர்ச்சி, அதுக்கப்புறம் 2 3 மதிப்பு நாட்கள், 3 மதிப்பு நாட்கள் வந்து 3 கேட்டகரியாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் 5 மதிப்பு நாட்கள், அதுக்கப்புறம் 8 மதிப்பு. இது 10th standard pattern படி தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நான் பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டுக்கு வந்து நம்மளுடைய சேனல் GR success சார்பாக ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திஸ் இயர்க்கான ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம தமிழ் கொஸ்டின் பார்த்துருக்கோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.